யுடிஐ முருகன். பூம்புகாரில் 3 வருடங்களுக்கு முன்னாடி என்னம்மா சங்குமணியா, சங்குமணி விற்கக்கூடிய கடைகளை அப்புறப்படுத்தியிருக்காங்க.
ம், சரி.
3 வருடத்துக்கு முன்னாடி 10 கடைகள். இந்த சைடில் ஒரு 5 கடை, இதில் ஒரு 5 கடை. அம்மா இப்படியே பிடிச்சிங்க, நான் பேசிடுறேன். இங்கே கேமரா பின்னாடி இருக்குது, அதை மறைக்காதுங்க. இங்கே பிடிங்க, இப்படியே பிடிச்சிக்கிறீங்களா? என்ன மட்டும் பாருங்கள், தெரியுதுண்ணா?
ஆ.
நான்
ஆ, தெரியுது.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இந்த சங்குமணி விற்கிற கடை 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து காலி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இடிச்சிட்டு புதுசாக கட்டித்தரேன்னு காலி பண்ணியிருக்காங்க. இன்னைய வரைக்கும் வந்து அந்த இடித்தது அப்படியே இருக்குது, அதை தொடவே இல்லை. அதை காமிங்கம்மா. அதை இவங்கள அந்த சங்குமணி இதில் ஒரு 5 கடையும் 10 கடை இருக்குது. இந்த 10 கடைக்காரங்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. 3 வருஷமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. மாவட்ட ஆட்சியர் உடனே இதை வந்து முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து செல்லணும். இப்படியே தொய்வில் விட்டால் அப்புறம் எப்படியா நாடு வந்து முன்னேறும்? அடுத்தது மழை காலம் வரும், வெய்ய காலம் வரும். இது மாதிரி உள்ள ஒரு சுற்றுலாத்தலம், ஒரு பூம்புகாருங்கிறதுக்கே ஒரு அடையாளம் எதுவுமே ஒரு லைட் இல்லாமல் இருக்குது. என்ன ஒரு ஏதாவது ஒரு டெம்பரவரி விளக்கு கொடுங்க, ஒரு சோலார் லைட்டு போடுங்க, எதுவுமே இல்லாமல் இருக்குது. தயவுசெய்து செய்யுங்க ஐயா என்று அன்புடன் யுடிஐ முருகன் சொல்கிறேன். ஐயா, பூம்புகாரில் டெம்பரவரி ஏதாவது ஒரு லைட் செட்டு ஒன்று போட்டு கொடுங்க. ஏன்னா இந்த சொந்த லைட்டு, இந்த லைட்டை வந்து வேலை பார்த்து கொடுங்க.
ம், அதே தான்.
எந்த ஒரு வெளிச்சம் இல்லாமல் மக்களை இருட்டில் தவிக்கிறாங்க ஐயா.
இருட்டுலேயே 6 மணிக்கெல்லாம் நாங்கள் பயந்துட்டு ஓடி வரோம்.
6 மணிக்கெல்லாம் வந்து பயந்துக்கிட்டு ஓடுறீங்க நீங்கள். இங்கே எப்படிம்மா இருக்குது நிலவரம் சொல்லுங்கம்மா கொஞ்சம். சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டூரிஸ்ட் ஏரியாவில் எல்லாம் மக்கள் வருது பார்க்குறதுக்கு.
ஆ சரி.
6 மணிக்கெல்லாம் ஒரே இருட்டு, போய் கடைக்காரையை பார்க்கவும் முடியல.
ஆ ஆ
பயந்து பயந்துக்கிட்டு போகுது. இங்கே கடை வச்சுக்கிறவங்களும் பயப்படுறாங்க. ரொம்ப இருட்டாகவே இருக்குது, லைட்டே எரிய மாட்டுது.
ஆ ம் ம் ம்
ரொம்ப ஒரு நாளைக்கு எரியுது, அப்படியே நிப்பாட்டி போட்டுறாங்க.
ஆ சரி சரி. இந்த கடையெல்லாம் இடித்து எத்தனை நாள் ஆகுது? 3 வருஷம் ஆகுது.
ஆ, 3 வருஷம்.
சரிம்மா சரிம்மா. இதை வந்து